DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளை நாமே வந்து ஒரு சின்ன செக்கப் பண்ணிக்க போகிறோம். என்னென்னா, நம்மளுடைய உடலில் உள்ள அத்தனை மூட்டு எலும்புகளுடைய இணைப்புகள் வந்து நமக்கு நார்மலாக இருக்குதா இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சின்ன சின்ன செக் பண்ணுவோம். இப்போ என்ன சொல்கிறோன்னா, வீட்டிலேருந்தே நம்ம சும்மா பார்த்துக்கிறது தான். இது ஒரு குழந்தைகளாக இருக்கும்போது விளையாடிகிட்டே இருப்போம். விளையாடிட்டே இருக்கும்பொழுது எல்லா இணைப்புகளும் ஆக்டிவாக இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் வயசு ஆக ஆக ஒரு ஒரு விளையாட்டாக ஒரு ஒரு விளையாட்டாக நமக்கு குறைஞ்சிட்ருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறோம். சின்ன பசங்களாம் விளையாட நம்ம இப்படி செய்வோம், இது ஒன்று இது ஒன்று இது ஒன்றுன்னு போட்டு இது கூட ஒரு விளையாட்டு தான். ஆனால் இப்போ இது வந்து இது ஆசனாவில் வந்துடுச்சு, இது ஒரு பயிற்சி, அது ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே வந்து விளையாட்டில் கைத்தட்டி கைத்தட்டி நமக்கு 2 பேர் கூட தட்டுறோம் இல்லைங்களா? ஸோ இதுவும் கூட ஒரு பயிற்சி தான். ஸோ என்னன்னா, இப்படி கைத்தட்டி இவங்க முதல்ல கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக இருக்குதான்னு பார்ப்போம். என்னென்னா ரெண்டு ரெண்டு தட்டுங்க, அப்புறமா ரெண்டு ரெண்டு இங்கே தட்டுன்னு. ஸோ இதையே வந்து தப்பாக செய்கிற குழந்தைகளும் இருக்காங்கல்ல. ஆனால் முதல்ல சொல்லி தரும்பொழுதே பிடிச்சிக்கிறாங்க சில குழந்தைகள். ஸோ அவங்க வந்து கிராஸ்பிங் பவர் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் இந்த விளையாடுறதே வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான். ஸோ அந்த விளையாடுறது வந்து இப்போ வந்து பெரியவங்களாக ஆயிட்ட பிறகு நமக்கு விளையாடுறதில்ல, பெரியவங்களாயிட்ட பிறகு எதுவும் செய்யறதில்லை. அதனால தான் சொல்லுவாங்க, சின்ன இவ்வளோ 5 மைல் தூரம் நடந்துட்டு போனால் நடக்க முடியாது நம்மளால், ஒரு அரை கிலோமீட்டர் கூட. அப்போ உட்காந்துக்கிட்டே என்ன சொல்கிறோன்னா, காலை டேப் பண்ணு, இப்படி டப் டப் டப்னு கீழே அடிக்கிற மாதிரி காலை பண்ணுங்க அப்படின்னா. அப்புறம் முன்னையும் பின்னையும் வரா மாதிரி செய்யுங்க, ட்விஸ்டிங் பண்ணுங்க, உட்காந்து எல்லாம் நடக்க வேண்டாம், உட்காந்துட்டே பண்ணுங்க. ஏதாவது ஒரு மூமெண்ட் வேணுமேன்ற ஒரு காரணத்துக்காக தான் இதையும் நம்ம சொல்கிறோம். சரி, இப்போ நம்ம ஜென்ரலாக வந்து இப்போ யாருன்னா கிளினிக்கில் வந்தாங்களோ அந்த அவங்களுக்கு நம்ம என்ன கேட்போம், சரிப்பா நீ கொஞ்சம் கண்ணை மூடிக்கோ, ஏன் கண்ணை மூடிட்டு நமக்கு இந்த இடத்த நீ நல்லா பார்த்துக்கோ அப்படின்னா இது பரிச்சயமான இடமா இருக்கணும். புது இடத்துல வந்து நம்ம ஒரு டெஸ்ட்டு சொன்னோம்னா அவங்க விழுந்துருவாங்க, இது இருக்கும். சரி, நீ கண்ணை திறந்துக்கிட்டே இதுக்கு இந்த இடத்துல வந்துட்டு ஒரு 10 அடி இப்படியே நடந்து போங்க, இப்படியே நடந்து வாங்க. ஓகே, இப்போ நான் ரெடி இல்லை, இங்கே எதுவுமே தடை இல்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுது இல்லையா, ரைட்டு. இப்போ என்ன பண்ணணும்னா, கண்ணை மூடிட்டு நீங்கள் you have to walk, முன்னால் அப்படியே நடக்கணும், அதே மாதிரி பின்னாடி நடந்து வரணும். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபார்வர்ட் மூமெண்ட்டு நல்லா இருக்கா, பேக்வேர்ட் மூமெண்ட்டு நல்லா இருக்கா. ஏன்னா இதுலேயே அவங்களுக்கு தடுமாறுவாங்க. நமக்கு normal stability of medulla oblongata இதெல்லாம் செரிபெல்லமெல்லாம் கரெக்டாக இருந்ததுனாக்கா அவங்க வந்து நடக்கும்பொழுது வந்து அவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. ஓ நடக்கிறேன், ஏன்னா 10 அடி அவங்களுக்கு தெரியும் அதில் ஒன்றும் இல்லைன்னுட்டு. ஸோ அந்த கான்ஃபிடென்ஸ் இருக்கும்பொழுது நான் வந்து ஒரு இருட்டறையில் கொண்டு போய் ஒன்று விடலை, ஏற்கனவே 2 நடை நடக்க சொல்லியாச்சு.
அறிமுகமான இடம். இப்போ கண்ணை மூடிட்டு நடன்னு சொன்னால் அதுக்கு நடக்க முடியாது. நடக்க முடிஞ்சதுன்னா you are all right. ஓகேவா? ரைட். இப்போ இந்த இணைப்புகள்லாம் கண்ட்ரோல் பண்ணுற இடம் அதுதான். அதனால தான் வந்துட்டு அங்கேருந்து நான் தொடங்குறேன். சரி, அடுத்தாப்பில் ஒரு சின்ன எக்ஸசைஸ். இப்போ என்னென்னா, இதுதான் வந்து உங்கள் மூக்கு, அது வந்து அசையாது, அது கரெக்டாக தான் உட்காந்துருக்கும். உங்கள் விரலை மாத்திரம் தான் இப்போ அசையணும். இந்த நுனி விரலை வந்து தூரமாக கை வச்சுக்கோங்க. 1 2 3ன்னு சொல்லிட்டு இப்படி தொடுங்க. அப்படி வச்சுட்டு, ஆனால் நீங்கள் திரும்பாதீங்க, இப்படி வச்சுட்டு அப்படியே தொடுங்க இப்படின்ட்டு. இப்போ நான் இதை கண்ணை திறந்து பண்ணின்னு இருக்கேன். என் கண்ணை அடைச்சிட்டு பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுதான் அந்த டிப் ஆஃப் the exercise. இது வந்து என்னென்னா, உங்களுடைய மூமெண்ட்டு கரெக்டாக வந்துட்டு கண்ணை மூடிட்டு இருந்தாலும் வந்துட்டு ஒட்டணும். ஸோ உங்களுடைய இணைப்புகள் நல்லா இருந்தால் இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ இது வந்து ஒரு விதமான எக்ஸசைஸ். ரெண்டாவது, நீங்கள் நிற்கணும். நிற்கும் பொழுது உங்கள் கால் பாதம் நீங்கள் இப்படி வைங்க. அடுத்த காலையும் இப்படி வைக்கணும். இதனுடைய பார்டரை ஒட்டுற மாதிரி இங்கே வைக்கணும். அடுத்தது இங்கே வைக்கணும். இப்படி ஒட்டி ஒட்டி இங்கே வச்சு நிற்கிட்டு ஒரே நிமிஷம் கண்ணை மூடி நில்லுங்க அப்படின்னா நிற்க முடியாது. நீங்கள் நின்னீங்கன்னா you are all right. ஓகேவா? இப்படி ஏன்னா ஈக்குவலிபிரியத்தில் தான் ஜாயிண்ட் எல்லாமே நிற்குது, அது நிற்க முடியாது. ரெண்டாவது, ஒத்த காலில் நம்ம நிற்கணும். இன்னொரு காலை உங்கள் அடுத்த இந்த காலினுடைய முட்டியில் இப்படி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கையை நீட்டிட்டு அப்படியே நிற்கணும். நிற்க முடியுதான்னு பாருங்கள். கண்ணை திறந்துட்டே நிற்க முடியுதா பாருங்கள். முதல்ல கண்ணை திறந்து நிற்க முடியுதுன்னு சொன்னால் கண்ணை மூடிட்டு ஒரு நிமிஷம் நின்று பாருங்கள். அப்புறம் நுனி விரலில் நின்றுட்டு மேலே up and down up and down இது பண்ணணும். காஃப் மசில்ஸ்க்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும். அப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு வலிக்குதான்னு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு நார்மலாக இருந்ததுன்னா உங்களுடைய ஜாயிண்ட்டு இணைப்புகள் ஓரளவுக்கு நன்றாக இருக்கிறது என்று அர்த்தம். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.